மீனா வந்துட்டு எங்கள் ரோகிணியை போய் தனியாக பார்த்து திட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? கிருஷை எதுக்காக நீ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும்னு நினச்ச? அதுக்கு எந்த ஒரு வழியுமே பண்ணாமல் நீ பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? அவனை கூட்டிகிட்டு போனதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். ஆனால் நீ சிந்தாமணி கடத்துறாங்க அதை இதுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற. இங்கே பாரு, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதே பெரிய விஷயம். நான் இதை நீ வீட்டில் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு உனக்காக நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீ திரும்ப திரும்ப இப்படி பண்ணுறதை பார்த்தா அவ்வளோதான், நானே பொறுக்க முடியாமல் வீட்டில் சொல்லிடுவேன்னு மீனா சொல்ல, உடனேவோ எங்கள் கிறிஷோட அம்மா தான் இறந்து போயிட்டாங்கல்ல, அதனால் யார் வந்து கேட்க முடியும்னு சொல்கிறாங்க. ஏன் கிறிஷோட அம்மா பேயா வந்து அவன் உடம்புக்குள்ளே வந்துடுச்சுன்னு சொல்லுவேன், இல்லை என் உடம்புக்குள்ளே வந்துடுச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, உடனேவோ மீனா கரெக்டான ஐடியா கொடுத்தீங்க, இதுக்கு மேலேயும் நான் மனோஜை எப்படி நான் பேசணுமோ அப்படி பேசிக்கிறேன். கிறிஷோட அம்மா ஆவி என்னோட உடம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி மனோஜை நான் மிரட்டி கிறிஷோட நான் பழக வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனேவோ எங்கள் ஏண்டி மனோஜ் நம்புவாரான்னு கேட்க, அதெல்லாம் மனோஜுக்கு பேய் பிசாது அப்புறம் சாமி இந்த மாதிரி இதிலெல்லாம் அவனுக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் கண்டிப்பாக நம்புவாருன்னு சொல்லி ரோகிணி சொல்ல, எப்படியோ என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ கூடிய சீக்கிரம் உன் புருஷனை கூட்டிக்கிட்டு உன் அந்த புள்ளையோட தனி கொடுத்தன போயிடணும். அதாவது வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நீ சொல்லிடணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நீ போ, இல்லை இங்கேயே இரு, என்னமோ பண்ணு, அது எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் ரோகிணி வீட்டுக்கு வந்த உடனே எப்படி இங்கே மனோஜை நம்ம கவுக்கிறதுன்னு நினச்சிட்டு இங்கே அமைதியாக நின்றுட்டுருக்காங்க ரூம்குள்ளே ஒரு மாதிரியாக பார்த்துட்டு. அப்போ தான் மனோஜ் வீட்டுக்குள்ளே வராரு. வந்த உடனேமேவும் கிருஷா போய் திட்டுறாரு. டேய் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன். எத்தனை நாளைக்கு தான் அந்த குட்டிச்சாத்தானோட தொல்லை தாங்க முடியல, கொண்டு போய் எங்கிட்டாவது விட்டுட்டு வந்தா தான் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு எங்கள் மனோஜ் நினச்சிட்டு இருக்கிறாரு. உடனே இந்த பக்கம் என்ன பண்ணுறது இப்போ அப்படின்ட்டு நடிப்பை வரவழைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வராரு. வந்த உடனே ரோகிணி கிட்ட, ரோகிணி உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி இங்கே கையை காட்டுறாங்க. அப்பதான் இங்கே பாரு நான் யாருன்னு உனக்கு தெரியுமா, கையை எடுக்கிறியா இல்லையா அப்படின்னு ரோகிணி பயங்கரமான ஒரு குரல்ல கத்துன உடனே, என்ன இவ இப்படி பேசுறாளேன்னு சொல்லிட்டு, என்னாச்சு ரோகிணி, ஏன் இப்படி கோவமா இருக்கிறேன்னு கேட்குறாங்க. நான் ரோகிணியே இல்லை அப்படின்னு இங்க மனோஜ் கிட்ட ரோகிணி சொன்ன உடனே, ரோகிணி இல்லையா, எங்க இங்க திரும்பு அப்படின்னு சொல்லி திருப்புறாரு. அப்ப ஒரு மாதிரியா மனோஜை பார்த்துக்கிட்டு முறைக்க எங்க மனோஜ் பயந்து நடுங்குறாரு. அப்படின்னா நீ யாரு அப்படின்னு கேட்க, நான் கிறிஷோட அம்மா கல்யாணி வந்திருக்கேன் அப்படின்னு எங்க ரோகிணி சொன்ன உடனே மனோஜ் பயந்து போய், என்ன சொல்ற, என்ன பண்ணணும் இப்போ நான் அப்படின்னு பயத்தில் நடுங்கி போய் கேட்க, புள்ளைய ஆசைப்படுறத நிறைவேற்ற மாட்டியா? உன் கூட தானே அவன் படுத்திருந்தான், எதுக்கு வேண்டான்னு சொன்னேன்? அதுவும் இல்லாமல் அவன் உங்ககிட்ட சாப்பாடு ஊட்டி விடுங்கிறான், ஊட்டி விடாமல் நீ பாட்டுக்கு வந்துட்டு இருக்க. இனிமே கவனிச்சுக்கோ, நீ தான் சாப்பாடு ஊட்டணும், அவனுக்கு குளிக்க வைக்கணும், ட்ரெஸ் மாற்றி விடணும், அப்புறம் உன் பக்கத்தில் படுக்க வைக்கணும், அவன்கிட்ட பாசமாக நடந்துக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு மிரட்டி வைக்கிறாங்க. புரிஞ்சுது புரிஞ்சுது, இல்லைன்னு வச்சுக்கோ உன் பொண்டாட்டிய கழுத்தை அறுத்து போட்டுருவேன் அப்படின்னு மனோஜை மிரட்டின உடனே மனோஜுமும் இல்லை இல்லை அப்படியெல்லாம் ரோகிணி எதுவும் பண்ணிடாத, நான் வந்து நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் எங்கே ஓடுற, ஒரு நிமிஷம் நில்லு, இங்கே பாரு, நான் சொன்னதை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, தெரிஞ்சாலும் உன் பொண்டாட்டி உயிரோடு இருக்க மாட்டா, ஜாக்கிரதைன்னு சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி வந்துட்டு இப்படி பண்ண உடனே மனோஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ மனோஜ் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்காரு. அப்போ தான் மனோஜ் வந்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்ன ஆச்சுடா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கேன்னு சொல்ல, அம்மா ஆவிமா, ரோகிணி மேலே கல்யாணியோட ஆவி அப்படின்னு சொல்ல, அதாவது கிருஷ்ணன் நன்னது பார்த்துக்கங்கன்னு சொன்னது வந்து சொல்லாமல் சொல்கிறாங்க. மாதிரி ரோகிணி மேலே ஆவி இருக்குதுமா அப்படின்னு இங்கே விஜயா கிட்ட சொன்ன உடனே விஜயாவும் பயந்து போகிறாங்க. உடனேவும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமேவும் எங்கள் மனோஜ் ஓட அம்மா அதாவது விஜயா சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டையுமேவும், இங்கே ரோகிணியோட உடம்புல கிருஷ் அவங்க அம்மாவோட ஆவி இருக்குதாம்மா அப்படின்னு சொல்ல, கல்யாணோட ஆவி இருக்குதுன்னு சொன்ன உடனே இங்கே எல்லாருமா சேர்ந்து எப்படியாவது அதை துரத்தி ஆகணும் அப்படின்னு மனோஜ் விஜயா எல்லாரும் நம்ப போக, ஆனால் ஸ்ருதி நம்ப மாட்றாரு. ஸ்ருதி அப்புறம் ரவி முத்து இவங்கெல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இருக்காது, சும்மா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமான ஒரு கோவத்தோட அண்ணாமலை அதாவது கத்துறாரு, டேய் சும்மா இருங்கடா நீயும் உன் அம்மாவும் அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, என்ன பண்ண போகிறேன்னு ஸ்ருதி கிட்ட விஜயா கேட்குறாங்க. ஆண்டி இதுக்கெல்லாம் எங்கள் கேரளாவில் அப்பாவுக்கு தெரியும், எங்கள் அச்சானுக்கு தெரிஞ்ச பூசாரியெல்லாம் இருக்காங்க, அந்த சாமியாரை வரவழைச்சு எப்படியாவது அதை கிளியர் பண்ணிடலாம், எதுக்கும் பயப்படாதீங்க ஆண்டி, என்ன எதுக்கெடுத்தாலும் பயந்து போயிருக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி வந்துட்டு அங்கே பேசிட்டு இருக்க உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்துட்டு ஸ்ருதியோடு சேர்ந்து எல்லாரும் மீட்டிங் போடுறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஸ்ருதியோட அதாவது ஆவி வந்து ரோகிணியோட உடம்புல பூந்துருச்சுங்கிற மாதிரி மீனாவும் சொல்கிறாங்க. என்ன மீனா நீங்களும் இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்ல, என்ன பண்ணுறது ஸ்ருதி, நான் இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறேன்னு சொல்லி மீனா சொல்ல, என்ன சொல்கிறீங்க மீனா, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு சரி அது வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு மீனா சொல்லி சமாளிக்க, உடனே ஸ்ருதி இருந்துக்கிட்டு எனக்கு என்னமோ இது ட்ராமா மாதிரி தான் தெரியுது, அதனால் நான் யாரை கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவங்க அப்பா அம்மா மூலமாக ஒருத்தரை ரெடி பண்ணி அவரை சாமியார் மாதிரியே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க முன்னாடியேவும் வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு சொல்லி. இதே மாதிரியேவும் அவங்களும் ரோகிணியை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து போட்டாங்க. வெளுத்ததுல அங்கே ரோகிணி பயங்கர படுத்த படுக்கையாகவே ஆயிடுறாங்க. முடியாமல் உட்காந்துருக்க இந்த நேரத்தில் ஸ்ருதி சொன்ன மாதிரி அந்த சாமியார் யார் நீ, ஏன் இங்கே வந்த, என்ன ஏதுன்னு கேட்க, உடனே ரோகிணி நான் தான் வந்து இது கிறிஷோட அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏமா உனக்கு தான் இந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, ஆனாலும் இந்த பொண்ணை உனக்கு நல்லாவே தெரியும், இந்த பையனை கூட தெரியும், இவங்க ரெண்டு பேரும் தான் தெரியும்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ எப்படி இந்த பொண்ணு உடம்புக்குள்ளே பூந்த அப்படி எப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அடித்து துன்புறுத்த, உடனே ரோகிணி பயந்து போயிட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுந்து வச்சு ஓடுறாங்க. அப்போத்தான் வந்துட்டு எங்கள் அப்படியே ஸ்ருதி சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்க போதும் போதும் விடுங்க விடுங்கன்னு சொல்ல அவரும் விடுறாரு. ரோகிணி ஓடுறதை பார்த்துட்டு ஸ்ருதி சிரிக்க, என்னாச்சு ஏன் அப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை போலீஸ் சாமியாருக்கே ரோகிணி இந்த ஓட்ட ஓடுறாங்களே, ஏன் ரோகிணி உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, எனக்கு என்னமோ உங்கள் மேலே பயங்கரமான சந்தேகம் ஒன்று வருது ரோகிணி அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க, நான் அப்படி என்ன பண்ணேன்னு கேட்க, நீங்கள் என்னதாங்க பண்ணலை, நீங்கள் பண்ணின எல்லா விஷயமேவும் எனக்கு பிடிக்கவே இல்லை, நீங்கள் இப்போ பண்ணியிருக்கிறது கூட என்ன தெரியுமா, கிறிஷு அவனுக்கு உங்களுக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதனால தான் நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கிறீங்க, மீனாவும் கொஞ்ச நாளாகவே சரியில்லை, நீங்களும் மீனாவும் தனியாகவே நின்று பேசிக்கிறீங்க, தனியாக பேசிக்கிறீங்க, பழகிக்கிறீங்க, ஆனால் மீனா இப்போ உள்ள முன்னாடி மாதிரி இல்லாமல் உங்களை பார்த்தாலே முறைச்சி முறைச்சி பார்த்துட்ருக்காங்க, ஆனால் கிறிஷுவு கூட அவ்வளோ அன்பாக இருந்தாங்க முன்னாடி, இப்போது அந்த அன்புலையும் பாதி தான் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த சாமியார் பூஜை எல்லாமேவும் பரிகாரம் கரிகாரம் எல்லாமேவும் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே ரோகிணி வந்துட்டு அது வந்து அப்படின்னு சொல்ல வராரு. இருந்தாலும் நம்ம ரொம்ப அவசரப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேய் இருக்குன்னு நினச்சிட்டு இன்னும் 4 வை வைக்கிறாங்க. இன்னும் 4 அடி அடித்த உடனே ஆ ஊனு ரோகிணி கத்தி கதறிக்கிட்டேவும் இருக்க, வேணாம் விட்டுடுங்க போதும், வேணாம் விட்டுடுங்க போதும்னு அவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்க. இந்த பக்கம் விஜயா இருந்துக்கிட்டு ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு கேட்க, அதான் உங்கள் பிள்ளைய பயமுறுத்திட்டு இருந்த பேயை ஓட்டிகிட்ருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் சாமியார் வந்து ஒரிஜினலான சாமியாரை ஸ்ருதி அதுக்கப்புறமா வரவழைச்சிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா அவங்க பார்த்து சொல்கிறாங்க, இந்த பொண்ணு வந்துட்டு அதாவது இந்த பொண்ணு உடம்புல எதுவுமே கிடையாது, ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்லா தான் இருக்காங்க. ஆனால் எதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்களெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்த குடும்பத்தாளுங்கள்ட்ட எல்லாமேவும் அவங்க பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இந்த இது இப்படி நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்ல உடனேவும் அப்படின்னா ரோகிணி நீ என்ன விஷயத்த மறைக்கிற அப்படின்னு விஜயா கேட்க, அதெல்லாம் வெளியில் வந்தால் வெடிச்சிச்சுன்னா உங்கள் நெஞ்சே வெடித்த மாதிரி ஆகிடும், அந்த அளவுக்கு பெரிய விஷயம், எனக்கே தெரிஞ்சிருச்சு, என்னோட பூஜையிலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது, நான் அவங்கள பார்த்தேன், அவங்கள பார்த்தாலே சொல்லிடுவேன், சில பேரை பார்த்தாலே சொல்ல முடியும், சில பேரை பார்த்தா கூட சொல்ல முடியாது, ஆனால் இவங்க வந்து பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு இவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கிறாங்கன்னு, கண்டிப்பாக அந்த பிரச்சனை கூடிய சீக்கிரம் வெளியில் வரும், மாட்ட போகிறது கன்ஃபார்ம் தான், ஆனாலும் மனசை வந்து தைரியப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக விஜயா கூப்பிட்டு குழந்தை எப்படி எப்போ இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னோட 3 மருமக, அதனால குழந்தை எப்போ இருக்கும்னு சொல்லி கேட்க யாருக்கு ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும்னு கேட்குறாங்க. அவர் வந்து மீனாவை கை காமிச்சு இந்த பொண்ணுக்கு தான் சீக்கிரமாக குழந்தை பிறக்கும், இந்த பொண்ணு தான் உங்கள் வீட்டோட அதிர்ஷ்டம் எல்லாமேவும், இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த வீட்டிலேயே நல்லதே நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி புகழ்கிறாங்க. விஜயாவுக்கு அது பொறுக்கவே இல்லை. உடனேவும் சரி சரி வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு கிளம்பி பார்வதி வீட்டுக்கு இங்கே கிளம்பி போகிறாங்க. விஜயா வந்துட்டு ரோகிணியை தனியாக கூப்பிட்டு மீனா இன்னும் 4 மிரட்டு மிரட்டுறாங்க. இங்கே பாரு, நீ உண்மையை எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறையோ அவ்வளோ சீக்கிரம் உனக்கும் எனக்கும் நல்லதுன்னு வச்சுக்கோ, இல்லை அப்படின்னா என்னாலலாம் இதை பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டுலாம் இருக்க முடியாது, நீ ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற, நானும் என் புருஷன்கிட்ட கூட சரியாக பேச முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், அதனால் ஒழுங்காக சொல்கிற வழியை பாரு, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து உன்னை சும்மாவே விட மாட்டேன், இப்போயே வீட்டில் போய் எல்லாருக்கிட்டே விஷயத்த சொல்லிடுவேன், உனக்கு இன்னும் 10 நாள் தான் டைம் கொடுக்குறேன், நீ ரொம்ப ரொம்ப இழுத்துக்கிட்டு நீ ரொம்ப இதாக பேசிகிட்ருக்கிற, என்ன விஷயமோ அதை பட்டுன்னு சொல்லு, நடக்கிறது நடக்கட்டுங்கிறன்ல, நீ எதுவுமே சொல்லாமல் இருந்தா நானும் இப்படியே இருக்க முடியுமா, அவ்வளோதான் மரியாதை உனக்கு, என்னாலலாம் உன்னை மாதிரி குற்ற உணர்ச்சியோடலாம் இருக்க முடியாது அப்படின்னு மீனா பிடிச்சி ரோகிணியை திட்டு திட்டுன்னு திட்ட, சரிங்க மீனா நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.